அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு பிரியாணி தாங்க. இந்த மாதிரி மசாலா போட்டு பிரியாணி பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து கறி வந்து ஒரு அரை கிலோ கறி எடுத்துருக்கேங்க. நல்லா எலும்பு, கறி, கொழுப்பு எல்லாமே சேர்த்து சேர்த்தாங்க பிரியாணிலாம் பண்ண போகிறேன். இப்போ நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். அது கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். கறி வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் ஆறு விசில் வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த பிரியாணிக்கு வந்து மசாலா பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து அரைச்சிக்கலாங்க. ரெண்டு பிரிஞ்சி இலை எடுத்துருக்கிறேன், நாலு கிராம்பு எடுத்துருக்கிறேன், ஒரு ஸ்பூன் அளவு வந்து முழு மல்லி எடுத்துருக்கிறேன், ஒரு ஸ்பூன் அளவு வந்து ஜீரகம் எடுத்துருக்கிறேன், ஒரு ஸ்பூன் அளவு வந்து மிளகு எடுத்துருக்கிறேன், ஒரு மராட்டி மொக்கு, ஒரு அன்னாச்சி பூ, கொஞ்சமாக பட்டை, ரெண்டு ஏலக்காய், பத்து முந்திரி பருப்பு, கொஞ்சமாக கல்பாசி எடுத்துருக்கிறேன். ஜாதிக்காய் வந்து பாருங்கள் கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாமே மிக்சியில் வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். கரம் மசாலா வந்து அரைச்சாச்சுங்க. இன்னொரு மிக்சி சாரில் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு முப்பது சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்து கூடவே ஒரு பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். அது கூடவே நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பிரியாணிக்கு வந்து நம்ம வந்து மிளகாத்தூளோ மல்லித்தூளோ கர் எதுவுமே நம்ம வந்து சேர்க்க போகிறது கிடையாது. காரத்துக்கு வந்து இந்த பச்சை மிளகா தான். அது கூடவே ஒரு கைப்பிடியால் வந்து புதினா சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடியால் வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு லெமன் வந்து பிழிஞ்சு வச்சுருக்கிறேன், இப்போ அதையும் சேர்த்துக்கிறேன். லெமன் சேர்த்து அரைக்கும்போது அந்த க்ரீன் கலர் வந்து அப்படியே இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து பிரியாணி செஞ்சுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து குக்கர் எடுத்துருக்கிறேன். குக்கரில் தான் நம்ம வந்து தம் கட்டி தான் செய்ய போகிறோம். நீங்கள் வந்து பிரியாணி செய்கிற பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. க குக்கரில் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நெய் எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்த அந்த வெங்காயம், கொத்தமல்லி, புதினா பேஸ்ட் எல்லாமே சேர்த்துக்கலாம்.
நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு முறையாச்சும் இந்த சின்ன வெங்காயம் சேர்த்து பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அது கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவு வந்து நல்லா கெட்டியான தயிர் எடுத்துக்கிறேன், அதையும் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி புதினா கூட எல்லாமே பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து மிக்சியில் அரைச்சா அந்த கரம் மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா கறி வேக வைக்கும் போதே உப்பு சேர்த்துருந்தேன், பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. மட்டன் பாருங்கள், நல்லா முக்கால் பாகத்துக்கு வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த மசாலா கூட மட்டனை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு வந்து இந்த மட்டனோட இந்த கொழுப்பெல்லாம் எல்லாம் சேர்த்து சமைச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த கறி கூட அந்த மசாலா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மிக்ஸ் ஆகட்டுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சீரக சம்பா அரிசி வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நல்லா அலசிட்டு ஊற வச்சுட்டேன். நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த டம்ளரில் வந்து ஒன்றரை டம்ளர் அளவு வந்து அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு டம்ளருக்கு வந்து ஒன்றரை டம்ளரை வந்து தண்ணி அளவு வச்சுக்கோங்க. ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு வந்து நான் வந்து ரெண்டரை டம்ளரை வந்து தண்ணி சேர்த்துக்கிற போகிறேன். இப்போ கறி சாரத்தை நம்ம வந்து சேர்த்துக்கிற போகிறேன். ஒரு டம்ளர் அளவு வந்து கறி சாறு சேர்த்துக்கிட்டேன். மொத்தம் ரெண்டு டம்ளர் அளவு வந்து கறி சாறு வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். அரை டம்ளர் அளவு வந்து நார்மல் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. தண்ணி பாருங்கள் நல்லா கொதிக்குது. இப்போ வந்து அரிசியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சீரக சம்பா அரிசியிலே நான் வந்து இன்றைக்கி வந்து குருணை வந்து எடுத்துருக்குறேங்க, நல்லாயிருக்கும். அரிசி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா தம் கட்டுற அளவுக்கு வந்து தண்ணி வந்து நல்லா வற்றி வரட்டும்.
பாருங்கள், அரிசியும் தண்ணியும் ஒன்றா வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து தம் கட்டிக்கலாம். அது மேலே கொஞ்சமாக புதினா தழை தூவி விட்டுக்கிறேன். இப்போ தோசை சட்டி வந்து வச்சுக்கிறலாம். அது மேலே குக்கரை வந்து மேலே தூக்கி வச்சுக்கலாம். ஆல்ரெடி வந்து தோசை சட்டி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நான் வந்து ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டேன். பிளேட் போட்டு மூடிடலாம். வச்சுட்டு சிம்மிலே வச்சுருந்தேங்க ஒரு இருபது நிமிஷம். சூப்பராக பாருங்கள், தம் கட்டி இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இருங்க, மட்டன் பீஸ்லாம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், கறி பீஸ்லாம் பாருங்கள் எப்படி நல்லா வெந்திருக்குன்னு பாருங்கள். லாஸ்ட்டில் இன்னும் கொஞ்சம் புதினா தழை தூவி விட்டுக்கிறேங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மசாலாவெல்லாம் அரைச்சி போட்டு செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.